tamil பேசும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். வவுனியாவில் மருமகனின் தாக்குதலில் மாமன் உயிரிழந்திருக்கிறார். இந்த சம்பவம் வவுனியாவில் ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அது தொடர்பாகத்தான் இந்த காணொலியில் முழுமையாக பார்க்க போகிறோம். காணொலிக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் முதல்ல வாரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். இப்பொழுது விடயத்துக்குள்ளே போகலாம். வவுனியாவில் மருமகனின் தாக்குதலில் மாமன் மரணம், மருமகனும் நண்பரும் கைது. வவுனியா மதுரா நகர் பகுதியில் மருமகனின் தாக்குதலுக்கு இலக்கான மாமனார் மரணமடைந்துள்ளதுடன் சம்பவத்துடன் தொடர்புடைய இருவரை கைது செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவமானது நேற்று திங்கட்கிழமை கா மாலை ஆசிக்குளம் கிராம சேவகர் பிரிவிற்குட்பட்ட மதுரா நகர் கிராமத்திலேயே இடம்பெற்றுள்ளது. வவுனியா மதுரா நகர் பகுதியில் அமைந்துள்ள இறந்தவரின் வீட்டில் மாமனார் மற்றும் மருமகன் மற்றும் அவரது நண்பர்கள் இணைந்து மது அருந்தியுள்ளனர். இதன்போது மாமனாருக்கும் மருமகனுக்கும் இடையில் ஏற்பட்ட வாய்த்தர்க்கம் கைகலப்பாக மாறியுள்ளது. இக்கைகலப்பின் போது மருமகன் மற்றும் அவரது நண்பர்கள் இணைந்து மண்வெட்டி மற்றும் தலைக்கவசங்களினால் தாக்கியுள்ளனர். இத்தாக்குதலினால் பலத்த காயங்களுக்குள்ளான மாமன் அவர்களிடம் இருந்து தப்பித்து ஓடி அருகிலுள்ள வீட்டின் வாசலிலே விழுந்துள்ளார். வீழ்ந்து கிடந்த குறித்த நபரினை அயலில் உள்ளவர்கள் இணைந்து வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றனர். எனினும் வைத்தியசாலைக்கு அனுமதிக்க முன்னரே மரணமடைந்துள்ளதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். இச்சம்பவத்தில் மதுரா நகர் பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தஞ்சு வயதுடைய கணேசமூர்த்தி மோகன் என்பவரே மரணமடைந்துள்ளார். சம்பவ இடத்திற்கு சென்ற சிதம்பரபுரம் போலீசார் ஆரம்ப கட்ட விசாரணைகளை மேற்கொண்டுள்ளதுடன் குடும்ப தகராறினாலேயே குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை சிதம்பரபுரம் போலீசாரால் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள என்னுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.